ஆட்டத்தை ஆரம்பித்த sabari. ஆமாங்க, இவ்வளோ நாள் சபரியை பொறுத்தவரை ரொம்பவே கமுக்கமா அமைதியான பையன், நல்லவன்பா, அதிக கோவப்பட மாட்டேன்ப்பா, எல்லாருக்கிட்டையும் சிரிச்சுதான்ப்பா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்வையில ஒளிஞ்சிருந்தாரு. ஆனா இன்னைக்கான ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல தாறு மாற பார்வதியை வச்சு கிழிச்சிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது என்ன sabari, இவ்வளோ நாள் நீங்க நல்லவர் மாதிரி நடிச்சீங்க, அன்பானவர் மாதிரி நடிச்சீங்க, அமைதியானவர் மாதிரி நடிச்சீங்க, எல்லாமே நடிப்பா கோபால் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த ரெண்டாவது promo ல என்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல இதுவரையா இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி பிரிச்செல்லாம் பார்க்க முடியாதுங்க. வந்திருக்கிறது எல்லாமே கழுசடையா தான் இருக்குது. அந்த வகையில யாருக்குமே சப்போர்ட் பண்ணலாம் முடியாது. இதுல பல பேர் வந்து நான் பார்வுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை பதிவு பண்றீங்க. பாரு சைடு நியாயம் இருந்தா பார்வை தாங்க சப்போர்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இறங்குன ரெண்டாவது promo வை நீங்க இன்னொரு வாட்டி பாருங்க, கடைசி சீனை மட்டும் பாருங்க. என்னமோ இவங்க தான் Bigg Boss வீட்டோட தாதாக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 பேர் மூஞ்ச காட்டியிருப்பாங்க. வேற யாரு? கனி, கெமி, ஆதிரை, எஃப்ஜே, sabari. இந்த 5 பேரும் கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஒவ்வொரு ஆளா இவங்க டார்கெட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு சொம்படிக்க முடியுமா? சரி, இந்த 5 பேர்ல ஏதாவது நல்லவங்க இருக்காங்களா? எல்லாமே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நடிக்கிற சகுனிகள் தான் இருக்கிறாங்க. சபரியை பொறுத்தளவு நேத்தெல்லாம் பிரச்சனையை எந்த அளவு கொளுத்தி போட்டாரு, பாருக்கு எதிராக என்னெல்லாம் பண்ணாரு, திவாகரை எந்த அளவு ஏத்தி விட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சிருந்தோம். அதே மாதிரியே கனியை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து அந்த வேலைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது sabari, கனி இவங்களுக்கு பாரு பரவாயில்ல அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் நான் இப்போ ஓப்பனா சொல்லிடுறேங்க, இந்த சீசன்ல இப்போதைக்கு வந்திருக்கிற போட்டியாளர்கள்ல யாருக்குமே நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. எல்லாருமே ஒரே ஆட்கள் தான். இவங்கள கம்பேர் பண்ணும்போது பாரு எவ்வளவோ பரவாயில்ல, நான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அன்னையில இருந்து இன்னைக்கு வர அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல பாரு இல்லைன்னா கண்டென்ட்டே இல்லைங்க. ஒரு நாளைக்கு 3 promo இறங்குது, 3 ப்ரோமோலையுமே பாரு இருக்கிறாங்க. பாரு இல்லாத promo வே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பாரு பண்றதை பத்தி பேசித்தானே ஆகணும். அதுக்காக நான் பாருக்கு சப்போர்ட் பண்றேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்க தவறு. வைல்ட் கார்டு என்ட்ரியா நல்ல போட்டியாளர்கள் வரும்போது கண்டிப்பா சப்போர்ட் மாறும். அது மட்டும் இல்லாம எல்லா சீசன்லயுமே நமக்கு பிடிச்ச போட்டியாளரை தேர்வு பண்றதுக்கு ஒரு 50 நாளாவது ஆகுங்க. அதுவரை எல்லாருமே ஒரு வாரம் நல்லவங்களா நடிப்பாங்க, அடுத்த வாரம் வந்து நான் தான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி காட்டிப்பாங்க. இது எல்லா சீசன்லயும் நடக்கிற விஷயம் தான். என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல கியூசியா இருக்கிற பார்வும் திவாகரும் சபரியோட ஜூஸ் பாட்டில ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல sabari வந்து காட்டு கத்து கத்துறாரு. அதாவது தொழிலாளர்களும் ஃபேக்டரி ஓனர்ஸும் நான் சொல்றதை கேளுங்க, இவங்களை பொறுத்தளவுல என்னோட ஜூஸை கேன்சல் பண்றாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை, ஆனா அந்த பாட்டில தூக்கி எறிகிறாங்க. அப்படி இருக்கும்போது பாட்டில் டேமேஜ் ஆக தானே செய்யும். நான் கொடுக்கும்போது இந்த அளவு டேமேஜ் இல்ல, கியூசி பண்றவங்க இப்படி போட்டு உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடத்துல அவர் பிரச்சனையை கிரியேட் பண்ணாரெல்லாம் சொல்றதுக்கு இல்ல, பாரு அந்த வேலையை பண்ணிருப்பாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. பாரு sabari இவங்க 2 பேருமே டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் இந்த சீசன்ல வளம் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல பார்வை பொறுத்தளவுல கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பாட்டில்ல கிராக் இருந்துச்சு அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி திவார்ட்ட பேசிட்டு இருக்காரு.
திவாகர்ட்ட எதுக்கு பேசுறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதாங்க. திவாகரை பொறுத்தளவுல சபரிக்கு செமையா சொம்பு தூக்குவாரு. நேற்றுக்கான எபிசோட்லயே பார்த்திருந்தோம். கனியா இருக்கட்டும், கனிக்கு ஜால்ரா அடிக்கிற ஜால்ரா கும்பலா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு திவாகர் உனக்கு தான் நியாயம் தெரியும், நீ தான் கரெக்டான முடிவு எடுப்ப, நீ ஒருதலை பட்சமா நடந்துக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த தற்பெருமை தற்குறியை ஏத்தி விடுறாங்க. இந்த தற்குறியுமே தற்குறித்தனமா தான் நேற்று பல வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. யாருங்க? திவாகரை தான் சொல்றேன். அப்படி திவாகர்கிட்ட பாரு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயும் சபரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கியூசி மேடம் நீங்க பாட்டில கீழே போட்டு கிராக் ஆக்கிட்டு நான் கொண்டு வரும்போதே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பழியெல்லாம் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா சொல்லிட்டு மாசா திரும்பி நடந்து வர்றாருங்க. அவர் நடக்கும்போது அவங்களோட குரூப்பையும் சேர்த்து காட்டுறானுங்க. அதுதான் ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல கனியோட குள்ளநரி கூட்டம் சேர்ந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆளையா டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் 2 வாரங்கள்ல பார்வதி டார்கெட் செய்யப்பட்டாங்க. இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா வியானமையும் சேர்த்து டார்கெட் பண்ணாங்க. அதே நேரத்தில் சபரி வந்து எல்லார் மண்டையும் செமையா கழுவுறாரு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசினா காரியம் நடக்குமோ அது சபரிக்கு சரியா தெரிஞ்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் சபரியோட முகத்திரை இன்னைக்கு கிழியுது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இவ்வளவு நாள் அமைதியான பையன், நல்ல பையன், எனக்கு கோவமே வராதுப்பா, யாராவது என்கிட்ட சண்டை போட்டா கூட நான் அமைதியா தான் ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சபரி இன்னைக்கு கத்திருக்காரு. பாரு பண்ண விஷயத்தினாலதான் சபரி கத்துனாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது தவறு. சபரியோட உண்மையான கேரக்டரே இதுதான். அதை ஒளிச்சு மறைச்சுக்கிட்டு தான் நல்லவரா அமைதியான பையனா வளம் வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.